வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் டாரோ டச் நித்திலா பாலாஜி. இந்த பதிவு எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மகாளய பட்ச காலம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மகாலய அமாவாசை புரட்டாசி மாதம் வரும் இல்லையா, அதுக்கு முன்னாடி வரக்கூடிய 14 நாட்களை மகாளயபட்ச காலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த 14 நாட்கள் 14 திதி, அதுதான் முக்கியம் இதில். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னோர் வழிபாட்டுக்காக, முழுக்க முழுக்க முன்னோர்கள் வழிபாட்டுக்காக மட்டுமே இந்த நாட்கள் சிறப்பு வாய்ந்தது. முன்னோர்கள் ஆசி எப்போவுமே ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? ஸோ இதில் பட்சம் அப்படின்றது சேர்ந்து வருதல், கூட்டமாக வருதல் அப்படின்னு பொருள் எடுத்துக்கலாம். ஸோ நம்ம முன்னோர்கள் எல்லாரும் சேர்ந்து நம்ம வீடு தேடி வந்து நம்மளை ஆசிர்வதிப்பாங்க அப்படின்ற ஒரு கருத்து இருக்குது. ஏன் இந்த 14 நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம குடும்ப உறுப்பினர்கள், பெற்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள், குருமார்கள், நம்ம வீட்டில் வளர்த்த செல்ல பிராணிகள்னு எத்தனையோ ஜீவராசிகள் இறந்து போயிருக்கலாம். சிலருக்கு நமக்கு இறந்த தேதி திதி ஞாபகம் வச்சுருப்போம், சிலர் மறந்து போயிருப்போம். இந்த 14 நாட்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 14 திதி இருக்கு இல்லையா, பிரதமையில் ஆரம்பித்து வரிசையாக ஒவ்வொரு திதி இருக்குது. உதாரணமாக ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒருத்தர் பஞ்சமியில் இறந்திருக்கலாம், ஒருத்தங்க ஏகாதசி திருதியில் இறந்திருக்கலாம், சதுர்த்தியில் இறந்திருக்கலாம். இந்த 14 நாட்களும் அந்த ஒவ்வொரு திதியும் வர்றதுனால இதில் நம்ம தினம் தினம் பண்ண போகிற அந்த வழிபாடு, பூஜை, அவங்களுக்கு கொடுக்க போகிற தர்ப்பணம், இது எல்லாமே அவங்கள சென்று சேரும். அதனால தான் இந்த 14 நாட்கள் ரொம்ப முக்கியமானது. இது வந்து அவங்க முன்னோர் உலகத்தில் இருந்தாலும் சரி, இல்லை பிறவி எடுத்திருந்தாலும் சரி, அவங்களுக்கு எப்படி போய் சேரணுமோ அப்படி போய் சேர்ந்துடும். அதுக்காக தான் இந்த மகாலய பட்ச காலம் அப்படின்றது ஒதுக்கப்பட்டிருக்கு.